செம்மரக்கட்டை தான் இன்றைக்கி வந்து நம்பர் 1 இருக்குது இந்தியாவில் வந்து. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆந்திரா பகுதி, அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து வளர்ச்சி இருக்குது பார்த்திங்களா, அது பிரமாண்டமான வளர்ச்சி. 500 ரூபா 1000 ரூபா வைரம் பாஞ்ச மலை அந்த மரத்துக்கு வேல்யூன்னு சொன்னால், நீங்கள் அதை அப்படியே சைனாவுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னால் குறைஞ்சி 20,000 கூட கிலோ வாங்கிறதுக்கு ஆள் இருக்குது.
அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் இந்த செம்மரக்கட்டைகள் கடத்துறவங்கலாம் தமிழர்கள் அப்படின்றது ஒன்று வந்து
கூலி வந்து அவங்களுக்கு 2000 ரூபாய் வரையும் அவங்களுக்கு கிடைக்குது கூலி. 20 பேர் அந்த என்கவுண்டர் பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, செம்மர கடத்தல்காரர்கள் அப்படின்னாங்க. அவங்களுடைய பிரதங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் வந்தது. வரும்போது யாருமே அதில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கண்டெய்னர் மூலியமாக கப்பல்லையும் போகுது, லாரிகள் மூலியமாகவும் போகுது, டேங்கர் லாரிகள் மூலியமாகவும் போகுது. இந்த ரெட் ஹில்ஸை தான் இதை வச்சு தான் கருவாக வச்சு தான் அவங்க படமே எடுத்தது. இப்போ 2வும் அப்படி தான் வச்சு பல கோடிகளை சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சீனாக்காரன் என்ன பண்ணான்னா, யுரேனியம் போன்ற மிக முக்கியமான இதெல்லாம் இதுலேருந்து எடுக்கிறான். அந்த செம்மரக்கட்டையிலேருந்து அந்த அளவுக்கு கனிம வளங்கள் இந்த செம்மரக்கட்டையில இருக்குது.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செம்மரக்கட்டை, இந்த செம்மரக்கட்டை வந்து கடத்தல் அப்படின்றது ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த செம்மரக்கட்டைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்கள்லாம் என்ன அப்படின்றது வந்துட்டு நம்ம அதுக்கான சிறப்பான ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது அப்படின்ற சொல்கிறேன். சிறப்பு தொகுப்பு அப்படின்றப்போ ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து நம்மள்கிட்ட வரணும்ல. ஸோ அதனால் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்களை வரவேற்கிறேன். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக சார், உங்களை பார்த்தது சந்தோஷம். ஃபர்ஸ்ட் இந்த செம்மர கட்டை அப்படின்றப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்னப்பா இது சும்மா சாதாரண ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படத்தில் புஷ்பா படம் வந்து வந்திருக்கு. அந்த புஷ்பா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டே ஒருத்தன் ஆள்றான், ஒருத்தன் ஸ்டேட்டில் இருக்கிற சிஎம் இருக்கிற பொசிஷனை ஒருத்தன் மாத்துறான் அப்படின்ட்டு நார்மலாக அந்த கதையை வந்து எடுத்துட முடியாது. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை சம்பவம் இருக்குமோ அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ செம்மர கடத்தல் அப்படின்னா என்ன சார், அதுக்கு பின்னாடி இருக்கிற வேல்யூஸ் என்ன?
அதான் இப்போ இந்த செம்மர கடத்தல் பற்றி நீங்கள் இப்போ இந்த சப்ஜெக்ட் எடுத்த காரணமே இப்போ அந்த புஷ்பா படத்தின் 2வை பற்றி தான் நீங்கள் இந்த விஷயம் எடுக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செம்மரக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2010 இருக்குது பார்த்தீங்கன்னா, 2010 பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோலாம் செம்மரக்கட்டையெல்லாம் இல்லை. 2010க்கு பிறகு தான் செம்மரக்கட்டை கடத்தல் வந்து அதிகமாக வந்து
2010க்கு பிறகு.
பிறகு தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சந்தனக்கட்டை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம் சார்.
சந்தனக்கட்டை கடத்தல், வீரப்பன் அப்படின்றவர் தான் இருக்கும்.
ம் ம் ம்
சந்தனக்கட்டை கடத்தல் அதுதான் வந்து. பட் அது சந்தனக்கட்டையோட செம்மரக்கட்டையில் தான் வந்து அதிகமான லாபம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் அதுக்கு எல்லாமே மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ரெட் ஹில்ஸ் இருக்குது இல்லையா, இந்த ரெட் ஹில்ஸ் நம்ம தமிழ்நாட்டை ரெட் ஹில்ஸ் தான் அதுக்கு மூலம்னு சொல்லலாம்.
ம். ஆமாம் சார், ரெட் ஹில்ஸ் இருக்கு.
ஏன் சொன்னால் ஏன்னு சொன்னால் ஆந்திராவினுடைய வடக்கு பகுதி, அந்த சித்தூர் பகுதி, இந்த மலை பிரதேசத்தில் தான் செம்மரம் வந்து நிறைய வளருது.
எதை வச்சு ரெட் ம்.
அது அந்த மண் வளம் வேணும். இப்போ அந்த செம்மர கன்றை எடுத்துகிட்டு வந்து இப்போ உதாரணம் தமிழக அரசும் சரி, சில தனியார் நபர்களும் சரி, அந்த செம்மர கன்றுகளை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம்லாம் வச்சாங்க.
ம்.
வச்சா வளரல. ஆனால் அந்த சித்தூர் அந்த சைடு, அதாவது ஆந்திராவினுடைய வடக்கு மாவட்டங்களில் வந்து இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் வச்சேன்னு சொன்னால் அவ்வளோ பிரம்மாண்டமான வளர்ச்சி.
ம்.
அது அந்த மண்ணுக்கு, அந்த மலை சார்ந்த அந்த மண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு வளம் இருக்குது.
ம்.
அந்த செம்மரம் வளர்கிறதுக்கு காரணம்.
ம். ஆனா நீங்க சொன்ன ஒரு அடிப்படையில நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். என்னன்னா, நம்ம இருக்கிற காலகட்டத்துல நம்ம அப்பா அம்மாலாம் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்ததுன்னா, டேய் செம்மரக்கட்டையை தாண்டி இந்த சந்தன மரத்துக்கு தாண்டா வேல்யூ அதிகம் அப்படின்ற சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அது சம்பந்தமா நம்மளும் சினிமாலெல்லாம் காட்டுற விதத்தை வச்சு நம்ம உண்மையாலேயே தமிழக மக்கள் எல்லாரும் மோஸ்ட்லி ஆஃப் the people நம்பிட்டு இருக்கிறது வந்து சந்தன மரம் தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு வேலிடான மரம் போல, செம்மர மரம் பெருசா இல்லைன்னு இருக்காங்க. பட் நீங்க சொல்றது அடிப்படையில இப்ப நீங்க இந்த ரெட்டில்ஸ் எல்லாம் முன்னாடி வைக்கிறப்ப பார்த்தா உண்மையாவே செம்மரம் தான் நம்ம தெரிஞ்சுக்க மறுத்துட்டோமோ அப்படின்னு இருக்குல்ல.
இல்லை, உண்மையிலே செம்மரக்கட்டை தான் இன்றைக்கி வந்து நம்பர் 1 இருக்குது இந்தியாவில் வந்து.
ம்.
அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆந்திரா பகுதி, அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து வளர்ச்சி இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி.
ம்.
அப்போ அந்த வளர்ச்சி தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த அந்த மரத்தை வெட்டி அதை பேக்கப் பண்ணி அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வைரம் பாஞ்ச மரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வேல்யூ எங்கேயும் போயிடும்.
ம்.
அதெல்லாம் வந்து இப்போ கிலோ வந்து சென்னையில் வந்து 500 ரூபா 1000 ரூபா வைரம் பாஞ்ச மலை அந்த மரத்துக்கு வேல்யூன்னு சொன்னால், நீங்கள் அதை அப்படியே சைனாவுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னால் குறைஞ்சி 20,000 கூட கிலோ வாங்குறதுக்கு ஆள் இருக்குது.
ம்.
இந்திய காசு சைனாவில் 20,000 ரூபாய்க்கு கூட இருக்குது.
சைனால.
அப்போ பாருங்கள், 1000 ரூபாய் இங்கே இருக்குது, 20,000 ரூபாய் இங்கே இருக்குது.
ம். அப்பா.
அப்போ 19,000 ரூபாய் கிட்ட அவனுக்கு லாபம் கிடைக்கிது.
ம்.
அப்போ 19,000 ரூபாயில் ஒரு 5,000 ரூபாய் அவனுக்கு கிலோவுக்கு வந்து அவனுக்கு செலவு போயிடுச்சுன்னா கூட 15,000 ரூபாய் அவனுக்கு சாதாரணமாக ஒரு கிலோவுக்கு கிடைக்கும்போது, உங்கள் டன்னு கண்ணுக்கு ஏற்றும் போது அதனுடைய வேல்யூவேஷன் நீங்கள் கொஞ்சம் இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு போய் பிரம்மாண்டம்.
ம். கண்டிப்பா சார். இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க சொன்ன அதே சித்தூர்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து அங்க வேலை பார்க்குறவங்க எல்லாம் இந்த செம்மரக்கட்டைகள் கடத்துறவங்க எல்லாம் தமிழர்கள் அப்படின்றது ஒண்ணு வந்து இருக்கு. அதே நேரத்துல அங்க ஒரு 200 பேர் 300 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 பேர் தமிழர்களாக தான் இருக்காங்க. இதுக்கு என்ன சார் ஒரு காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து இந்த சித்தூர் சைடு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜோலார்பேட்டை, வேலூர், இந்த ஜோலார்பேட்டை இந்த சைடு மக்கள் சித்தூர் அவங்களுக்கு பக்கம் ரொம்ப.
ம். சித்தூர்.
ஆமாம், ரொம்ப சித்தூர் ரொம்ப பக்கம் அவங்களுக்கு.
ம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோமீட்டர் தான் அவங்களுக்கு.
ம்.
இப்போ இவங்க வந்து கூலி தொழில் வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ கூலி வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த சைடு.
ம்.
நான் அந்த சைடு. பட் அதே நபர்கள் வந்து அவங்க அந்த சித்தூருக்கு போய் அந்த செம்மர கட்டையை வெட்டி கட்டு கட்டிட்டு வந்தாங்கன்னு சொன்னால், அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு கூலி வந்து அவங்களுக்கு 2000 ரூபாய் வரையும் அவங்களுக்கு கிடைக்குது கூலி.
ம்.
எவ்வளோ?
அதாவது 200 ரூபாயில 2000 ரூபாய் வரையும் போகுது.
500 500 ரூபா கூட கஷ்டமாக படக்கூடிய ஒரு இடத்துல அவங்க அங்கே போய் வேலை செஞ்சாங்கன்னா 2000 ரூபாய்க்கு கூலி அவங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆண் பெண் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க அங்கே போகிறாங்க. பட்டு இதில் என்னன்னு சொன்னால் 2015 சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் அதை வந்து என்கவுண்டர் நடந்தது அங்கே. என்னன்னு சொன்னால் அது பேப்பர்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்தி.
ஆமா சார், ஒரு 20 பேரை சுட்டு கொன்னுட்டதா?
ஆமாம், அது எப்படின்னு சொன்னால் என்கவுண்டர், சந்தை, அதாவது செம்மரக்கட்டை கடத்தல்காரர்கள் 20 பேர் சுட்டு கொல்லப்பட்டார் ஆந்திரா போலீசாரால்.
ஏன்?
எப்படி செம்மரக்கட்டை கடத்தல்காரர்களை ஆந்திரா போலீசார் சுட்டு கொலை அப்படின்னு சொல்லி வந்தது.
இந்த நேரத்துல எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இதை வந்து கடத்துற ஒரு மெயினான ஒரு ஆள் பிடிபட்டார், அவரை வந்து நாங்க சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்ற நியூஸ் வர மாட்டேது. அங்க ஒர்க் பண்றவங்கள.
இல்லை இல்லை, அதை சொல்ல வரேன் பாருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இதுதான் தலைப்பு செய்தி வருது. அப்போ என்னடா செம்மரக்கட்டை கடத்தி 20 தமிழர்கள் கொல்லப்பட்டாங்களா? அப்போ தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாச்சு, என்னடா தமிழர்கள் இழிச்சவாங்களா அப்படி சுட்டுக் கொள்வது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே கூலி தொழிலாளிகள், அன்றாட கூலி தொழிலாளி. அவன் போய் வேலை செஞ்சான்னா அவனுக்கு எதுன்னு தெரியாது, அவனுக்கு செம்மர கட்டைன்னு கூட அவனுக்கு தெரிய வாய்ப்புகளே இல்லை. பெரும்பாலும் வெட்டின நபர்களுக்கு, ஒரு சிலருக்கு வேணால் தெரிய வாய்ப்பு இருக்குது, பெரும்பாலான நபர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க செய்கிறது என்னென்னா காட்டுக்கு கூட்டும் போகிறாங்க, மரத்தை வெட்டுறாங்க, கட்டு கட்டுறாங்க. அப்போ மரம் வந்து காட்டில் இருக்கக்கூடிய மரம் வெட்டுறது என்பது சட்டவிரோதம்னு எல்லாருக்குமே தெரியும். காட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளும் அதை வன இலாக்காவுக்கு சொந்தமான ஒரு பொருள், அதை வெட்டி எடுக்கிறது தவறுன்றது தெரியும். பட் அதே நேரத்தில் அங்கே போனால் கூலி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிது, சரி நம்ம அங்கே போய் வேலை செய்யுமோன்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாம் அங்கே போய் வேலை செய்யுது. அப்போ வந்து அந்த 20 பேர் அந்த என்கவுண்டர் பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, செம்மர கடத்தல்காரர்கள் அப்படின்னாங்க. அவங்களுடைய பிரதங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் வந்தது. வரும்போது யாருமே அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய மக்களாக இருந்தாங்க. பட் இதை வெட்டி வச்சுட்டு வந்துடுவாங்க இவங்க. அதை ஒருத்தன் எடுத்துகிட்டு போவான், இன்னொருத்தன் விற்பான். அப்படியே போய் அது எங்கே போகுதுன்னு சொன்னால் சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்வாங்க. அதிகமாக சீனா தான் இதை வந்து அவன் வந்து வாங்குறான் இந்த செம்மரக்கட்டையை. இதை எப்படின்னா இப்போ ரெட் ஹில்ஸ்லேருந்து கொண்டு போனாங்கன்னா, ரெட் ஹில்ஸ்லேருந்து இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொண்டு போயிடுவாங்க, மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துலேருந்து வடகிழக்கு மாநிலங்கள் போய் அப்படியே அந்த மணிப்பூர் அந்த அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு போகிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி போயிட்டு சீனாக்கு, ஏன்னா வடகிழக்கு மாநிலங்கள் வந்து சீனா வந்து பக்கம் இல்லையா, அதனால தான் வெஸ்ட் பெங்கால் வழியாக தான் இது பெரும்பாலும் போகும்.
இது எது வழியா சார்? இது வந்து ரோடு வழியா போகலாம், சில இது வந்து கடல் வழியா போகலாம். மேஜரா வந்து இந்த சம்பவங்கள் நடக்கிறது வந்து போலீஸ் இல்லாத இடத்துலயோ, இல்ல போலீஸ் செக்கிங் இல்லாத இடத்துலயோ, இல்ல போலீஸ் செக்கிங் இருக்கிற இடத்துலயோ இது நடக்குதோ, இது வந்து யூஸ்வலா எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இது செம்மரக்கட்டையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கண்டெய்னர் மூலியமாக கப்பல்லையும் போகுது, லாரிகள் மூலியமாகவும் போகுது, டேங்கர் லாரிகள் மூலியமாகவும் போகுது. சின்ன சின்ன கார் இருக்குது பார்த்தீங்களா, கார்லேயும் கூட வந்து 100 கிலோ 150 கிலோ வந்து அதை வெட்டி நல்லா துண்டு துண்டாக வெட்டி பீஸ் ஆக்கி அதை வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறவனும் இருக்கான். இப்படி வந்து பல விதத்துலேயும் இந்த செம்மரக்கட்டையை வந்து கடத்துகிறாங்க. ஒரு விதம் தான் சொல்ல முடியாது. இது நாள் வரையிலும் காவல்துறை கைது பண்ணி சிறையில் அடைச்ச நபர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய கார் டிரைவராக இருப்பான், அல்லது அதை வந்து சுமந்து வந்து இவங்ககிட்ட கொடுக்குற நபராக இருப்பான். இப்படியாப்பட்ட நபர்கள் தான் தவிர அந்த மெயின் டீலர்ஸை வந்து யாருமே கைது பண்ணல, யாருமே சிறைப்படுத்தலை.
உங்களுக்கு யாராவது ஒரு செம்மரக்கடத்தை கட்டுற செம்மரக்கட்டை மரத்தை வந்து கடத்துறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஏதாவது ஒரு என்னைக்காவது ஒரு பேசுற வாய்ப்பு இருந்திருக்குங்களா?
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து வாழ்ந்தவனும் இருக்கான், நாசமாக போனவனும் இருக்கான்.
ம். ம்.
செம்மர கடத்தலில் வந்து இறங்கி குறைஞ்ச முதலீடு மூலிமா இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாகவும் சென்னை நகரத்திலே இருக்கானுங்க.
ம். ம். சென்னையிலே இருக்காங்க.
சென்னையில் இருக்காங்க, பல கோடிக்கு அதிபதிகளாகவும் இருக்காங்க, தெரியாது, அதிபதிகளாகவும் இருக்காங்க.
ம். ஆனா வெளியில தெரியாது. ம். ம்.
அதே நேரத்தில் பல கோடிகளே முதலீடு பண்ணி செம்மர கடத்தல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாசமாக போனவங்களும் இருக்காங்க.
ம்.
அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ரெண்டு வகையை பிரிக்கணும்.
ம்.
அதில் வந்து சில பேருக்கு தூக்கி விட்டுருது, சில பேருக்கு நாசமாக்கிடுது.
ம். ம்.
இப்போ இதை பற்றி அதிகமாக பேசு பொருளான காரணமே இந்த புஷ்பா 2 படத்தினுடைய, ஏன் புஷ்பா படம் 1 கூட அதுதான் செம்மர கடத்தல வந்து மூலமாக வச்சு, அதுவும் தமிழக, அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ரெட் ஹில்ஸை தான் இதை வச்சு தான் கருவாக வச்சு தான் அவங்க படமே எடுத்தது.
புஷ். ம். ம். ம்.
இப்போ 2வும் அப்படி தான் வச்சு பல கோடிகளை சம்பாதிச்சிருக்காங்க.
ம்.
செம்மரக்கட்டையை விட செம்மரக்கட்டையை கடத்துறன்ற அந்த திரைப்படம் எடுத்து அதை விட அதிகமான முதலீடை வந்து இன்னைக்கு பணத்தை லாபமாக பார்க்குறாங்க.
ம். <laughs> கண்டிப்பா சார்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா. ஆனா எனக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்ப வந்து இங்க நம்ம லோக்கல்ல இல்ல ஒரு சென்னையிலயோ இல்ல வெளியிலயோ ஒரு சாராயம் கடத்துறாங்க அப்படின்னாலே அங்க உள்ள லோக்கல்ல இருக்க போலீஸ்லேருந்து அங்க இருக்கிற எம்எல்ஏலேருந்து இவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நடக்குதுன்றது வந்து யூஸ்வலா வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி தான். இப்போ ஆந்திரா சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ செம்மர கடத்தை வந்து செம்மர மரத்தை வந்து கடத்துறாங்க. இது வந்து அங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்டே அவங்க வந்து ஒரு கையில எடுக்கிற பவர் வரையும் அந்த அளவு ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைம்மா, இப்போ நீங்கள் எப்படின்னு சொன்னால் இது வன இலாக்கா இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ வன இலாக்காவுடைய உயர் அதிகாரிகளுக்கு எல்லாம் வந்து மாதம் மாதம் போயிடுவோம். அதனால சைலண்ட்டாக இருப்பான், வெட்டுவாங்க, அதை ஏற்றுவாங்க.
ம். ம்.
இப்போ 20 பேர் 2015 என்கவுண்டர் பண்ணாங்க.
ம்.
அப்போ சந்தன இந்த செம்மரக்கட்டையை பற்றி நாடு முழுக்கும் பேசு பொருளாக இருந்தது.
ம்.
இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு.
இருந்தது.
ம்.
சரி, 20 பேர் சுட்டு கொண்ட பிறகு அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து செம்மரத்தை யாருமே வெட்டவும் கூடாது, கடத்தவும் கூடாதுன்றது அன்றைக்கி சிஸ்டமெல்லாம் போட்டாங்க.
ம்.
இப்போ யாருமே கடத்தலையா, யாருமே வெட்டலையா?
ம்.
அது நடந்துட்டு தான் இருக்குது. அது 20 பேர் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, அதை கொண்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து அவங்க எங்களை தாக்க வந்தாங்க, நாங்கள் திருப்பி தாக்குறோம், அவங்க சேர்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எப்படி இந்த
ம். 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 ஆனா அதுல சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்க வந்து ஒரு 200 பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு போலீஸ் குரூப்பா போனப்போ வனத்துறை அதிகாரிகளோட போனப்போ அவங்க வந்து எங்களை வந்து நாட்டு துப்பாக்கி வச்சு தாக்குனாங்க, அருவாளை வச்சு வெட்ட வந்தாங்க. அதனாலதான் நாங்க 20 பேரை வந்து சுட்டு கொன்னோம்னு சொன்னதோட.
எப்பவுமே இப்போ ரவுடி என்கவுண்டர் பண்ணுறாங்கல்ல, என்ன சொல்கிறாங்க?
ம். ம்.
அவங்ககிட்ட ஆயுதம் இருந்தது, எங்களை வெட்ட வந்தாங்க, எங்களை துப்பாக்கியில் சுட வந்தார், நாங்கள் திருப்பி சுட்டோம், அவர் செத்துட்டார், ஆனால் அவர் சுட்டது எங்கள் மேலே படல அப்படின்ற கதையை விடுவாங்கல்ல.
ம்.
அதேமாரி ஒரு கதை தான் அந்த செம்மரக்கட்டை கடத்தல்காரர்களை நாங்கள் சுட்டு கொன்னோன்ற விஷயத்தை சொன்ன கதைகள்.
ம்.
புரியுதுங்களா?
நம்ம ஊர்ல பாத்ரூம்ல வலிக்கி விழுகிற
ஆமாம் ஆமாம் அது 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 என்ன ஆச்சுன்னு சொன்னால், அரசியல் ப்ரெஷர் கொஞ்சம் ஓவர் ஆகும்போது இப்போ இங்கே எப்படின்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு பாருங்கள், போலீஸ் அங்கங்கே வாகனம் நிப்பாட்டுவான், சோதனை பண்ணுவான், லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் கட்டியிருக்கியா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணுவான். அவங்க கேட்டு, நான் ஏன் சார் இப்படி தாலியாக இருக்கிறீங்க, அவசர அவசரமாக போகும்போது எல்லாம் இருக்குது சார்னு காட்டிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த மாதம் நாங்கள் மொத்தம் 250 கேஸ் பிடிச்சாகும். எப்படி இந்த மாதம் 250 கேஸ் பிடிச்சாகும்.
250.
அதேமாதிரி கஞ்சா கேஸு இந்த மாதம் ஒரு 10 100 கேஸ் பிடிச்சாகணும் ஸ்டேஷனுக்கு, புரியுதுங்களா? சாராய கேஸு இந்த மாதம் இத்தனை பிடிச்சாகணும், அதுக்காக நாங்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில காவல்துறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் செம்மர கடத்தல் விஷயத்தில் அடிக்கடி வந்து என்ன பண்ணுவோம், அரசு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பாருங்கள் இத்தனை பேரை பிடிச்சோம், இத்தனை பேரை வந்து கைது பண்ணியிருக்கோம், இத்தனை பேர்கிட்ட வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோன்றது சீன் போடணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஒட்டு மொத்தமாக வந்து லஞ்சத்தை கொடுத்து எல்லாமே திருடினாங்கன்னா நாளைக்கு அம்பலம் ஆகிடும் இல்லையா? அதனால் அடிக்கடி ஒரு சீன் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீன் நிகழ்ச்சிக்கு தான் இவங்க இறங்குறாங்க. இறங்கும் போது தான் அந்த 20 பேரை என்கவுண்டர் பண்ணிட்டு தன்னை ஒரு அந்த எஸ்பி என்ன பண்ணுறாரு, அந்த மாவட்ட எஸ்பி, நல்ல பேர் அவங்க, அவன் என்ன சொல்கிறேன், நாங்கள் வந்து எங்களை தாக்க வந்தோம், நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து தாக்கினோம், செத்துட்டோம். அப்போ அவர் பெரிய ஒரு ஏதோ நாட்டுப்பற்றும் அல்லது கனிம வளங்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹீரோ ஆகிட்டார் அவர். உண்மை அப்படி இல்லை. நீ வந்து பண்ணணும்னு சொன்னால் நீ வெற்றவனை ஏன் பிடிக்கிற, வெட்ட சன்னவனை பிடி.
கண்டிப்பா. அதை மட்டும் அந்த விஷயம் மட்டும் செய்ய மாட்டாங்க.
அதை வெளிநாட்டுக்கு கடத்தி பல கோடி ரூபாய்களை, பல லட்சம் கோடிகளை வந்து சம்பாதிக்கக்கூடிய நபரை பிடிச்சிருந்தேன்னா நீ லாஜிக்காக நீ உன்னை ஹீரோவாக நினைக்கலாம், புரியுதுங்களா? இந்த நான் என்ன சொல்கிறேன், இந்த 20 பேரை நீ என்கவுண்டர் பண்ணிட்டேன், இன்னும் 200 பேர் அவன் கூலிக்கு ஆளை அமர்த்த தான் செய்வான்.
ஆனா இது வந்து
அது நடந்துட்டு தானே இருக்குது இன்ன வரையிலும்.
ஆனா இது தலைமுறை தலைமுறையா இது வந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து படம் ரிலேட்டடுன்னு இல்லாமலேயே இது வந்து இப்போ அப்பா ஒரு இதே செம்மர கடத்தல கடத்துறான்னா பையன் அதே செய்யறான், பையன் அதே செய்யறான்னா இது ஒரு குடும்பமா சேர்ந்து செய்யற பிசினஸ் மாதிரியே ஒண்ணு மாறிடுச்சோ அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை, இது நீங்கள் என்ன பண்ணால், இப்போ இந்த சந்தனக்கட்டையை என்ன பண்ணுறாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சந்தனக்கட்டையை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய் வந்து மரம், கட்டில், பீரோ எல்லாம் செய்வாங்க. இது செம்மரக்கட்டையிலே வந்து பீரோ, மரம் இதெல்லாம் கட்டிலெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க சீனாக்காரங்க கொண்டு போய் பொம்மைலாம் செய்கிறான் அப்படின்னு. சில பேர் சொல்லுவான் அதை செய்கிறான் அதை செய்கிறான். ஆனால் உண்மையிலேயே சீனாக்காரன் என்ன பண்ணான்னா, யுரேனியம் போன்ற மிக முக்கியமான இதெல்லாம் இதுலேருந்து எடுக்கிறான். அந்த செம்மரக்கட்டையிலேருந்து அந்த அளவுக்கு கனிம வளங்கள் இந்த செம்மரக்கட்டையிலே இருக்குது. அதை எடுத்து அதை வந்து பல வகையில் அவன் வந்து பயன்படுத்துகிறான். ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, முக்கியமாக வந்து இது போன்ற கனிம வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவிலேருந்து அவன் வந்து வாங்கணும்னு பார்க்குறான். நீங்கள் உதாரணத்துக்கு கடலில் இருக்க போகிறீங்க, சில சில்லி ஃபிஷ்ன்னுவாங்க, சில்லி ஃபிஷ் அது ஒரு பசை மாரி இருக்காது. அது வந்து வலையில் மாட்டிச்சுன்னா முன்னாடியெல்லாம் மீனவர்கள் அதெல்லாம் பிச்சு பிடுங்கி போடுவாங்க, மீன் மட்டும் தான் எடுப்பாங்க, அதெல்லாம் தூக்கி வீசி போடுவாங்க. இன்றைக்கி அந்த சில்லி பீஸை கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அது சில்லி பீஸுன்னு சொல்லிட்டு சீனாக்காரன் வந்து வாங்கிட்டு போகிறான்.
ஏன் சார் அந்த அதை வாங்கி அவனுக்கு என்ன?
அதான் சொல்கிறேன். அதில் வந்து ரசாயனங்களை தயாரித்து அதன் மூலிமா வந்து பலவிதமான மருந்து பொருட்களை அவங்க வந்து தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாமே தயாரிக்கிறதா. அதே மாதிரி தான் இப்போ இதில் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த செம்மரத்தை கட்டையை எடுத்துகிட்டு போய் அதன் மூலமா ரசாயனங்களை தயாரித்து யுரேனியம் போன்ற மிக முக்கியமான, யுரேனியம் வந்து எவ்வளோ முக்கியமான பொருள், அதை ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறது யுரேனியம் தேவை எவ்வளோ முக்கியமாக இருக்குது.
கண்டிப்பா.
அது போன்ற இதுவே வந்து செம்மரக்கட்டையிலேருந்து எடுக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாருமே நிறைய தகவல்கள், விஞ்ஞானபூர்வமான தகவல்கள் பவர்.
கண்டிப்பா யுரேனியம்ன்றது அந்த நாட்டோட ஒரு பவரை கிரியேட் பண்ற ஒரு விஷயம்.
அப்போ இந்த கனிம வளங்களை வந்து இந்தியாவிலேருந்து கொள்ளையடிக்கிறதுல வந்து அவன் நம்பர் 1ஆ இருக்கான் சீனாக்காரன். இது இந்திய அரசுக்கு தெரிஞ்சே நடக்குது. இப்போ நீங்கள் வந்து கர்நாடகாவில் ரெட்டி சகோதரர்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, Reddy brothers.
ஆமா.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து 2013 ஆமாம் 2010 2013 வாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு 9 மாநிலத்தில் அவங்க மீது வழக்கு, 9 மாநிலத்தில் வழக்கு, சுமாராக ஒரு 10 துறைமுகம் மூலிமா வந்து அவங்க வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த நிலக்கரி போன்ற இது வந்து கனிம வளங்களை இங்கேருந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாரு.
9 மாநிலம்.
அதில் வந்து பல லட்சம் கோடி ரூபாய் அவனுக்கு சம்பாதிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமான காசு இல்லை. இன்னைக்கு கூட நீங்கள் கர்நாடகாவில் ரெட்டி பிரதர்ஸ்னால் அவ்வளோ ஃபேமஸ் ஆகும்,
இன்னைக்கும் ரெட்டி பிரதர்ஸ்னா கர்நாடகால ஃபேமஸ்.
அவ்வளோ ஃபேமஸ், அவ்வளோ ஃபேமஸ். அவங்க என்னன்னா முழுக்க முழுக்க இந்த கனிம வளங்களை கொள்ளையடிச்சு சீனாக்கு அனுப்புறது. வேற எதுவுமே அவனுங்க வந்து இந்த நாட்டுக்காக அல்லது அவனுங்க செய்யக்கூடிய தொழில் மூலியமா வந்து பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் வந்து இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படியே எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? அவங்க முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய இந்த கனிம வளங்கள், நிலக்கரி போன்ற கனிம வளங்களை எடுத்து போய் சீனாவில் விற்கிறது, சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது. இதுதான் அந்த சீனாவுக்கு ஏற்றுமதி போது நேரடியாக பண்ணாமல் மறைமுகமாக பண்ணுறது எல்லாமே. புரியுதுங்களா?
அது ஒரு தேச துரோகம் தானே சார். ஏன்னா ஒரு யுரேனியம்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
அதான் நான் சொல்றேன், 2013 வந்து அவங்க மீது 9 மாநிலத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சிபிஐ நேரடியாக விசாரிச்சாங்க. விசாரிச்சோம்னா அவனுங்க எல்லாம் போய் அப்படியே பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க.
ஆனா இன்னும் உயிரோட இருக்காங்க, நல்ல பதவியில இருக்காங்க.
இல்லை, பிஜேபியில் சேர்ந்துட்டு பிஜேபியில் வந்து எம்எல்ஏக்கள் ஆனாங்க இல்லையா? ஒட்டுமொத்த கர்நாடகாவுடைய தேர்தலில் இன்னைக்கு அந்த ரெட்டி பிரதர்ஸ் வந்து முக்கிய இடம் பிடிக்கிறாங்க. இன்னைக்கு கூட அவங்க எடியூரப்பாவை வந்து முதல்வர் பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அவனுங்க இருக்கானுங்களா இல்லையா? எப்படி புஷ்பா 2ல வந்து இந்த செம்மர கடத்தல் மூலியமா வந்து எப்படி ஒட்டுமொத்த ஒரு மாநிலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு பணத்தை
ஒரு சிஎம்ஏ சேஞ்ச் பண்ற ஒரு
கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த ரெட்டி பிரதர்ஸால இன்னைக்கு கூட கர்நாடகாவில் வந்து அரசியல அவங்க தீர்மானிக்கிறாங்க இல்லை, யார் வரணும் யார் வரக்கூடாதுன்ற அளவுக்கு. அப்போ அவங்க பண்ணது வந்து அங்கே வந்து அவங்க உழைச்சி சம்பாதிச்ச காசு இல்லை, முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுடைய எதிரி நாடான சீனாவுக்கு கடத்தி பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடிகளை சம்பாதிப்பு தான் அவங்களுடைய தொழிலாக செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, சிபிஐ வந்து 9 மாநிலத்தில் ஒரு 9 துறை 8 துறைமுகங்கள் மூலியமாக வழக்கு பதிவு செய்ய என்ன ஆச்சு? கடைசி சிபிஐ வழக்கு என்ன பண்ணாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி வந்து வழக்கு ஈஸியாக முடிச்சு வச்சுட்டாங்க, வேலை முடியுது. அப்போ அவங்க வந்து உத்தம புத்திரன் ஆகிட்டானுங்க, தேச தியாகி ஆகிட்டானுங்க.
இப்படிதான் ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் ஒரு நம்ம நினைக்கிறோம். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்து நான் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே மிகப்பெரிய நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு. பாக்குறவங்களுக்கும் டெஃபினட்டா அது வந்துருக்கும். ஏன்னா ஒரு செம்மரம்ன்றது நம்ம பாக்குறோம், ஆனா அது யுரேனியம்ல சைனால போய் எந்த அளவு ஒரு இம்பாக்டை கொடுக்குது, நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட பேச பேச எனக்குமே அது
இல்லை, உண்மை அதான் சொல்கிறேன். அதனால தான் நான் இங்கே 500 ரூபாய்க்கு விற்கிறக்கூடிய ஒரு செம்மரத்தை அங்கே ஒரு 12,000 20,000க்கு வாங்குறாங்கன்னு சொன்னால், அப்போ அவங்க வந்து அதை வாங்கி அவங்க வந்து முட்டாள் இல்லையே. இந்தியாவில் ஒரு மரத்தை வெட்டிட்டு வாங்கடா, அந்த மரத்துக்கு நான் இவ்வளோ சம்பளம் தரேன்றதுக்கு அவனே முட்டாள் இல்லையே. சீனா என்ன சொல்றேன், இன்னைக்கு வல்லரசுகளில் முதன்மையாக இருக்காங்க.
கண்டிப்பா
சீனாவை பொறுத்தவரை வல்லரசுல முதன்மையாக இருக்கிற போது அப்போ இங்கே இருக்கக்கூடிய நாம வேணான கழிவுன்னு சொல்லி திரட்டக்கூடிய இப்போ அந்த சில்லி ஃபிஷ்ஷை வந்து அவன் ஏற்றுமதி அவன் வாங்க இறக்குமதி பண்ணுறாங்க. இந்தியா போன்ற நாடுகள் தான் இறக்குமதி பண்ணுறாங்க. இப்போ நம்மெல்லாம் வந்து சும்மா வேஸ்ட்டாக போகிறது பசை தான், அது பசை மாரி இருக்கும். அது அதுதானே அது நம்ம ஏற்றுமதி பண்ணால் நல்லா காசு வருதுன்னு ஏற்றுமதி பண்ணிகிட்டே இருக்கான். எல்லா மீனவர்கிட்டையும் போய் அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான், நம்ம மாதிரி ஒரு ஆள் போய் அவன் வாங்கி வச்சுட்டு அதை மொத்தமாக வந்து ஏற்றுமதி பண்ணுறான். ஆனால் என்னன்னா அந்த சில்லி ஃபிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக கடல்ல இருந்து எடுக்க எடுக்க மீன் வளர்ச்சி என்பது முழுக்க ஒழிஞ்சிடும். இது ஒரு விதமான போர் தானே இது.
கண்டிப்பா
அதாவது இது ஒரு விதமான இந்தியாவுக்கு எதிரான மறைமுகமான போர் இருக்கா இல்லையா?
பனிப்போர்.
அப்போ அந்த மீன் வளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை சீனா செய்யலாம். சரி, இந்திய அரசு அதிகாரிகளுக்கும் இந்திய வெளியுறவுத்துறைக்கும் இது தெரியாமல் இல்லை, தெரியும். தெரிஞ்சுட்டும் செய்யிட்டுன்னு கம்முன்னு விட்டுருக்காங்க. ஏன் சொன்னால் அந்த அளவுக்கு இவங்க வந்து இவனுக்கு தான் இங்கே தான் பாபர் மசூதி கீழே வந்து ராமர் கோயில் இருக்கா, அல்லது கியான்வாபி பள்ளிவாசலுக்கு கீழே வந்து கோயில் இருக்கா, அல்லது ஷாஜி ஜாமா மசூதிக்கு கீழே கோயில் இருக்கான்ற ஆய்வு விஷயத்தில் தானே இவனுங்க இருக்கானுங்க. புரியுதுங்களா? அவன் வந்து அண்டை நாடு வந்து என்ன பண்ணுறான், இந்தியாவுடைய கனிம வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கொள்ளையடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவை நிர்மூலமாக்குவதற்கு உண்டான வேலைகளை இறங்கிட்டான். நீங்கள் இந்த சாதாரணமாக ஜெல்லி ஃபிஷ்ன்னு சொல்லாதீங்க, சாதாரணமாக அந்த செம்மர கட்டை கடத்தல் கட்டைன்னு சொல்லாதீங்க. இது போல் நிறைய விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டே போவேன். சீனாக்கார அதேமாரி வந்து Reddy brothers பண்ண அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நிலக்கரி போன்ற இது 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 எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சீனாவுக்கு தான் போகுது.
ஆமா சார், அந்த டிரான்ஸ்போர்ட்டு இதுல நிலக்கரியுமே மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறதா நீங்க வந்து சொன்னீங்க. அதாவது இந்த நிலக்கரியே நம்மள்ட்ட இருந்து அங்கே போறதுதான் மெயினான ஒரு பெரிய ஒரு பிசினஸாகவும் இது மூலியமா இருக்கும் சார்.
Reddy brothers கர்நாடகாவில் அந்த வெட்டி எடுக்கக்கூடிய அந்த இரும்பு தாது பொருட்கள் வந்து எல்லாமே சீனாக்காரன். அப்போ அந்த தாது பொருட்கள் மூலிமா பலவிதமான தளவடங்களை சீனா தயாரிக்கிறான். புரியுதுங்களா? அப்போ தலை வச்சு இதை தயாரித்து அதை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டான்றதுக்கு என்ன நிச்சயம்?
கண்டிப்பா பயன்படுத்துவாங்க சார். யுரேனியம்ன்றது அது ஒரு செகண்ட்ல நம்ம எல்லாம்
யுரேனியம் மட்டும் இல்லை, இரும்பு தாது பொருட்களே அவன் வந்து ஏற்றுமதி பண்ணுறான். இந்த ரெட்டி சகோதரர்கள் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கி நம்ம மேலோட்டமாக வந்து பூச்சாண்டி காட்டுறது, பாகிஸ்தானால் ஆபத்து, இங்கே முஸ்லீமால் ஆபத்துன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தாது பொருட்களையும் இந்தியாவுடைய கனிம வளங்களையும் இந்தியாவுடைய இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து கொள்ளடிச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் 371 நீக்கினாங்க இல்லையா? 370 ஏன் நீக்கினாங்கன்னு சொன்னால் அங்கே தீவிரவாதம் பயங்கரவாதம் அப்படி அதுக்காக தான் நீக்கணும். நீக்கிட்டு இப்போ இராணுவம் வந்து முழுக்க போய் கட்டுப்பாடு. ரெண்டாவது முன்னாடி எப்படின்னா காஷ்மீரில் நிலம் வந்து வேறு யாரும் போய் வாங்க முடியாது. 370 ரத்து பண்ணால் யாருன்னா போய் வாங்கலாம். யாருன்னா போய் வாங்கலாம்னா நீங்களும் நானும் போய் வாங்க போகிறது இல்லை.
கண்டிப்பா.
இது யார் வாங்குறாங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி போய் வாங்குறான். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த மலை சார்ந்த பகுதிகளில் லித்தியம் என்கின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கான். அந்த வேதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள்லேயே வந்து குறைஞ்ச அளவு தான் அவங்ககிட்ட சேமிப்புலேயே இருக்காங்க. அது முக்கியமான பொருள் அது லித்தியம் என்றது.
லித்தியம்
ஆனால் அந்த லித்தியம் என்ற அந்த வேதிப்பொருள் கனிம வளம் வந்து அந்த காஷ்மீர் பகுதியில் அளவுக்கு அதிகமாக இருக்கான். அப்போ அதை போய் கார்பரேட்டு, அதாவது இந்திய கார்பரேட்டுகள், அதாவது உலக கார்பரேட்டுகள் அங்கே போய் அதை வாங்கணும்னு சொன்னால் சர்வசாத முடியாது. ஏன்னா அங்கே போய் இடம் வாங்க முடியாது இல்லை யாரும். அப்போ என்ன பண்ணுறான், கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுக்குறான், நீ அந்த 371 ரத்து பண்ணு, ரத்து பண்ணால் தான் முடியும். இப்போ உடனே பிஜேபி என்ன பண்ணுறான், 371 ரத்து பண்ணுறான். ஆனால் பிஜேபி எப்படி பிரச்சாரம் பண்ணுறான்னா அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதம், பயங்கரவாதம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் ஆபத்து, இது காரணமாக தான் நாங்கள் இந்த 371 ரத்து பண்ணோம்னு சொல்லிட்டு இந்திய மக்கள்கிட்ட லாபமாக அவனுக்கு பாருங்க, ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னுவாங்க இல்லையா? அப்போ ஒன்று உலக கார்பரேட்டுகள் சொன்ன மாதிரியும் நடந்துச்சு, இன்னொன்று அவனுக்கு ஓட்டு வங்கி அவனுக்கு என்ன ஆச்சு, பிஜேபி கிடைச்சிச்சு. புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுறான், கார்பரேட் கம்பெனிகள்லாம் போய் அங்கே இடம் வாங்குறான். இப்போ அதனால தான் லடாக் வந்து முன்னாடி இப்போ தனி மாநில, அதாவது யூனியன் பிரதேசமாக பிரிக்கும் போது அங்கே இருந்த மக்கள் வரவேற்றாங்க. பட் இன்னைக்கு அதே மக்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த கார்பரேட் கம்பெனிகள் போய் அந்த இடம் வாங்குறதும் அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதும் அந்த மக்கள் எதிர்த்து போராட்டி இருக்காங்க. எப்படி இருந்து பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்திய இராணுவத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கும் போராட்டமாக இருந்தது. இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கார்பரேட் கம்பெனிக்கு எதிர்த்து போராட்டி இருக்கான். இன்னைக்கு இதே பிஜேபியை காரி துப்புறான். அதனால தான் இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அங்கே பிஜேபியால் வர முடியல, புரியுதுங்களா? இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மணிப்பூர் கலவரம் நம்ம பார்க்குறோம். மணிப்பூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் அதே மாதிரி தான் 371 71 இங்கே இருக்க மாதிரி 70 இருக்குது. அப்போ அங்கேயும் அப்படி தான், அந்த மலை பகுதிகளில் யாரும் போய் இடம் வாங்க முடியாது. மலை பகுதியில் யாரும் போய் இடம் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், எடுத்தோன்னு போய் அதை போய் 370 ரத்து பண்ணால் முடியாது. அப்போ என்ன பண்ணுறான், அங்கே வாழக்கூடிய பழங்குடியின மக்களுக்குள்ளே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிறான். அதான் அந்த வைத்திய மனத்துக்கும் குக்கி மனத்துக்கும் அந்த இனத்துக்கும் ரெண்டு இதுவும் மோதல் இருக்கான். அப்போ இந்த வைத்திய இனம் வந்து என்ன சொல்லுது, நாங்களும் பழங்குடியின மக்கள் தான், அந்த பழங்குடியின பட்டியலில் எங்களை சேருங்கன்ட்டு அவசர அவசரமாக வழக்கு எடுக்கிறான். வழக்கு எடுத்துட்டு ஏன் நீங்கள் பழங்குடியினர் இதிலே சேர்க்கலாம் அப்படின்னா குக்கி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட கலவரம் தான் இன்ன வரையிலும் நடந்துட்டு இருக்காங்க,
இன்னை வரையும் நடந்துட்டு இருக்கு. இந்த டேட்ல நீங்கள் நானும் பேசிட்டு இருக்க வரையும் நடந்துட்டு இருக்கு.
பேசிட்டு நடந்துட்டு இருக்காது, கொடூரத்தின் உச்சமாக இருக்குது. ஆனால் இது என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, இதனுடைய பிரதிபலிப்பு என்ன ஆகும்னு சொன்னால், இப்போ இந்த கலவரம் நடக்காது நடக்க அப்போ அடக்கணும்னு சொன்னால் அங்கே வந்து சீனாவுடைய ஆக்கிரமிப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு கதை காட்டி அப்போ அந்த 370 ரத்து பண்ணணும். ரத்து பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த இதில் இடத்த யார் வேணா போய் வாங்கலாம். வாங்குறவங்க யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிய மக்கள் யாரும் வாங்க முடியாது. இது போன்ற கார்பரேட் கம்பெனிகள் போய் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பது தான் இவங்களுடைய தொழிலாக இருக்கும்.
கார்ப்பரேட்
அதே மாதிரி தான் இந்த செம்மர கடத்தலும்ன்றது இது சாதாரணமாக ஏதோ ஒரு மரம் தான்டா காட்டில் வளர்ந்துட்டு இருக்கு, அது என்ன மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம்னு சொன்னால் அதனால் வந்து இப்போ இயற்கை பேரிடரெல்லாம் பாருங்கள், நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு மலை சரிவு எல்லாம் வருது, நிலச்சரிவு எல்லாம் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த கனிம வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்கு கொள்ளையடிக்க கொள்ளையடிக்க தான் அது வந்து ஒட்டுமொத்தமாக போகுது. இப்போ அதுதான் இப்போ இந்த செம்மரக்கட்டையை இவனுங்க வெட்டி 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 எடுத்து அதை சீனாக்கு அனுப்பி பல கோடி ரூபாய் இவனுங்க சம்பாதிக்கிறானுங்க.
கண்டிப்பாக சார்.
அதை தான் கருவாக வச்சு இந்த உஷா டூவா உஷா தானே புஷ்பா 2 படமும் எடுத்திருக்காங்கன்னும் போது அப்போ செம்மர கடத்தலில் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் அந்த கடத்தல்காரர்களுக்கு கிடைக்குது, லாபம் கிடைக்குது.
ம். புஷ்பா 2.
ஆனால் அரசு கண்டுக்காமல் இருக்கு.
கண்டிப்பாக சார். அந்த செம்மரக்கடத்தல் பற்றியும் செம்மரக்கடத்தலுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான ரகசியங்கள் பற்றியும் அரசியல் பற்றியும் பேசின நல்ல தகவல்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சார். இதுக்கப்புறம் மக்கள் பார்த்து அந்த செம்மரக்கட்டைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை உங்கள் மூலியமா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நல்ல தகவல்களுக்கு நன்றி சார்.